ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை அடை செஞ்சிட்ருக்கேன். இதோட வீடியோலாம் நான் போட்டிருக்கேன் ஏற்கனவே, எப்படி செய்யணும் அப்படின்றதெல்லாம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். 4:30 மணிக்கு ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தேங்க. வந்து எவ்வளோ நேரம் ஆகுது ஸ்நாக்ஸ் செய்ய. இப்போ டைம் கேட்டீங்க திட்டிடுவீங்க என்னைய. ஆமாம், அவ்வளோ நேரம் ஆகுது. நான் வந்து இப்போ தான் சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். இதுக்கு ஒரு காஃபி ஏதாவது குடிக்கணும் இல்லையா? இதை மட்டும் சாப்பிட்டா முடியாதுல்ல. யார் வீட்டிலலாம் ஈவினிங் டீ காஃபிக்கு இந்த மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸோடு இறங்கும் சொல்லுங்கள். எனக்கும் அப்படிதான், ஏதாவது இருக்கணும், பிஸ்கெட் ஏதாவது இருந்தால் தானே நல்லாயிருக்கும். ஆனாலும் நான் எப்பவும்லாம் இருக்காது, எல்லா நாளும் வந்து அது இதுன்னு என்னால் செய்ய முடியாது. நினச்சா என்னைக்குனா செய்வேன். உங்கள் வீட்டில் சொல்லுங்கள். பாய்.